இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி வருக வருக என வரவேற்கின்றோம். வல்லின ஏற்பாட்டில் செம்பருத்தி ஆதரவில் கலை Ilakiya Vizha மூன்று இந்த நிகழ்ச்சி நாம் எல்லாம் சந்திச்சிருக்கோம். இது வந்து மூன்றாம் ஆண்டு நடக்கக்கூடிய விழா. முதல் இரண்டு விழாக்கள் குறித்தான சிறு சிறு குறிப்புகளை பிறகு நம்ம பேசும்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைய விழாவின் நோக்கம் வரலாற்றை மீட்டுணர்தல். இதன் அவசியம் என்ன, வரலாறு வந்து இந்த அளவுக்கு அத்தியாவசியமான முக்கியமான ஒன்று என்பதை இந்த நிகழ்ச்சி வழி நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு வருகையாளராகவும் மிக முக்கியமானவர்களாகவும் வந்திருக்கின்றவர்களுக்கு முதல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்துருவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் எழுத்தோட தங்களுடைய வாழ்க்கையை நிறுத்திக்காம மிகவும் பயனான எழுத்தாகவும் அதே வேளையில ஒரு வேள்வி போல அவங்களுடைய எழுத்துக்களை அவங்க வாசகர்களுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஐயா க ஆறுமுகம் அவர்கள் மார்ச் எட்டு என்கின்ற சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்து சொல்லக்கூடிய நூலை வெளியீடு செஞ்சிருக்கின்றார். அடுத்து ஹிண்ட்ராஸ் அந்த பிரச்சனையை மையப்படுத்தி மேற்கொண்டு என்ன செய்யலாம் அதன் தொகுத்து அவர் வெளியீடு செஞ்சிருக்காரு. அவர் ஒரு சமூக போராளி என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அது இல்லாம சாய் நிறுவனத்தின் அறங்காவலர், தமிழ் அறவாரியம் உருவாவதற்கு பங்களித்தவர்களில் மிக முக்கியமானவர் திரு ஐயா க ஆறுமுகம் அவர்கள். அவர் எடுத்து வழக்கறிஞர் பசுபதி அவர்கள் சமூகத்தில் நடக்கக்கூடிய நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நடக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கு அடுத்த தலைமுறையை கொண்டு செல்லக்கூடிய நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அதுல மறைமுகமாக இருந்து கண்டிப்பாக செயல்படக்கூடியவர் தான் ஐயா பசுபதி அவர்கள். அவர்கள் அடுத்து மருத்துவர் சண்முக சிவா அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மருத்துவம் என்பது அவரது வேலையாக இருந்தாலும் கூட இளைஞர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய மூளையாக இருந்து அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்காரு. தொடர்ந்து வரலாற்று நூல்களை எழுதிய முத்தம்மாள் பழனிசாமி அவர்கள், ஐயா திரு ரெங்கசாமி அவர்கள், அவர்கள் அடுத்து ஐயா திரு ஜானகிராமன் அவர்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வரவேற்று நிகழ்ச்சியின் நோக்கம் குறித்தும் நிகழ்ச்சி அடுத்த கட்டத்துமா எப்படி செய்ய போறோம், என்ன செய்ய போறோம் என்று விரிவாக பேசுவதற்கு வல்லினத்தின் ஆசிரியர் மா Navin அவர்களை அழைக்கின்றோம்.
வணக்கம். முதலில் இந்த நிகழ்வு செய்வதற்கான காரணங்களை விளக்கிவிட்டு அடுத்தடுத்து நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். வல்லினத்தின் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் வல்லினம் தொடங்கப்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்டதிலிருந்து இன்று வரை மறைமுகமாகவோ நேரடியாகவோ வல்லினத்திற்கும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக செம்பருத்தி இதழ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது. இந்த ஆண்டு எங்களோடு இணைந்து கலை இலக்கிய விழா மூன்றில் நாங்களும் செம்பருத்தி இணை இணைந்து செயல்படுவதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது இனி ஒவ்வொரு ஆண்டும் தொடர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அடுத்து இந்த நிகழ்ச்சி வரலாற்றை மீட்டுணர்தல் என்ற தலைப்பிற்கீழ் செய்யப்படுவதின் நோக்கத்தை முதலில் விளக்கி விளக்கி விடுகின்றேன். ஒரு சமகால இலக்கியவாதிக்கு வரலாற்று அறிவு மிகவும் முக்கியமானது என்று இலக்கிய ஆய்வாளர்கள் சொல்வார்கள். ஒரு சமகாலத்தில் இயங்கக்கூடிய இலக்கியவாதிக்கு இரு வகையான வரலாற்று அறிவு முக்கியம் என்று நான் கருதுகிறேன். முக்கிய முதலாவதாக தான் இயங்கக்கூடிய கலை தொடர்பான வரலாற்று அறிவு. அது கவிதையாக இருந்தால் கவிதை குறித்த வரலாறு, சிறுகதையாக இருந்தால் சிறுகதை குறித்த வரலாறு, அல்லது எந்த வகையான கலைச்சூழலாக இருந்தாலும் அந்த கலைச்சூழலை ஒட்டிய முழுமுற்றான ஒரு வரலாற்று அறிவு முக்கியம் என்று நான் கருதுகின்றேன். இரண்டாவதாக தான் இயங்கக்கூடிய ஒரு சமூகத்தின் வரலாறு, தான் எந்த சமூகத்தை சார்ந்தவனாக இருக்கின்றான் என்பதிலிருந்து தொடங்கக்கூடிய வரலாற்று அறிவு முக்கியம் என்று கருதுகின்றேன். இந்த இரண்டு வரலாற்று அறிவின் மூலமாகவே ஒரு எழுத்தாளனால் அல்லது ஒரு கலைஞனால் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு மிக தீவிரமாக செல்ல முடியும். ஆனால் Malaysia வில் இதை ஒட்டி ஒரு தேக்க நிலை இருக்கின்றது. கவிதைகள் பல காலமாக இயங்குபவர்களும் கேட்டால் தமிழ் கவிதை சூழலின் வரலாற்று வரலாறு அறியாதவர்கள் ஒரு சமகாலத்தில் கவிதைகள் நிகழக்கூடிய ஒரு சூழலை பிடித்து கொண்டு அந்த சூழலை மையப்படுத்தி எழுதுகிறார்களே தவிர, கவிதையில் அதற்கு முன்பு எவ்வகையான சாதனைகள் நிகழ்ந்துள்ளது, எவ்வகையான சிறு பத்திரிகைகள் முயற்சிகள் நடந்துள்ளன, அதில் யார் யார் பங்கெடுத்துள்ளார்கள், அவர்களின் தியாகங்கள் என்ன என்பதை மறந்துவிடுகின்றார்கள். ஒரு நீண்ட வரலாற்றில் ஒரு இடைப்பட்ட காலகட்டத்தில் புகுந்து ஒரு கவிதை சூழலில் இயங்குகிறார்களே தவிர, அல்லது ஒரு சிறுகதை சூழலில் இயங்குகிறார்களே தவிர, அல்லது எவ்வகையான கலைச்சூழலில் இயங்குகிறார்களே தவிர, ஒரு ஒட்டுமொத்தமான பார்வையில் ஒரு பார்வையை கொண்டு அதில் பயணித்து அவ்வறிவை பெற்று அதிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி தாவி செல்வது என்று அறியாத ஒரு தேக்க நிலை Malaysia வில் இருப்பதை நான் கருதுகிறேன். அதே போல ஒரு சமூகத்தில் இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம், எங்கிருந்து சுரண்டப்படுகின்றது, இந்த சமூகத்தை சுரண்டுபவர்களுக்கு நாம் எவ்வகையான சாதகமான சூழ்நிலைகளை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம், அதை ஒட்டிய எதிர்ப்பு நிலை நம்மிடம் எந்தெந்த காலகட்டங்களில் ஏற்பட்டுள்ளது என்றும் அறியாமல் நாம் இலக்கியத்தில் இயங்கிக் கொண்டிருப்பதாக கருதுகிறேன். இவ்வகையான தேக்க நிலைகளாலேயே நம்மால் உலக தரத்திற்கோ அல்லது தமிழ் சூழலில் ஒரு முக்கியமான படைப்புகளை பிரதிகளை உருவாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இந்த நிலையை போக்க வேண்டும் என்று கருதுகிறேன். வரலாறு மட்டுமே படைப்பு இலக்கியத்திற்கு முக்கியம் என்று சொல்லவில்லை. தத்துவங்கள், வரலாறு, அரசியல், சமகால அரசியல் பார்வை, இது அனைத்துமே சேர்ந்தே ஒரு நல்ல இலக்கியம் படைக்க ஒரு படைப்பாளனால் முடிகின்றது, ஒரு கலைஞரால் முடிகின்றது. இத்தகைய சூழலில் ஒரு வாசகனாக, ஒரு பார்வையாளனாக எனக்கு கண்ணில் பட்ட சில படைப்பாளர்களை தொடர்ந்து இந்த மலேசிய தமிழ் சூழலில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சின்ன ஆசை. அந்த வகையில் நான் தொடர்ந்து கவனித்து வரும், நான் மிகவும் மதிக்கும் சில படைப்பாளர்களை இங்கே உங்கள் முன் அமர வைத்துள்ளேன். அவர்களை ஒவ்வொருவரையும் நான் எவ்வாறு கண்டடைந்தேன் என்பதை சொல்லிவிட்டு அமரலாம் என்றிருக்கிறேன். முதலாவது ஐயா ஜானகிராமன் அவர்கள். மக்களோசை பத்திரிகையில், ஏதோ ஒரு பத்திரிகையில் அவருடைய கட்டுரையை பார்த்தேன். அது முக்கியமான ஒரு ஆவணமாக எனக்கு தெரிந்தது. அப்பொழுது அவரை நேர்காணல் செய்ய வல்லினத்திற்காக தொடர்பு கொண்ட போது அவர் சொன்னார், நான் இப்பொழுது இங்கே இல்லை, ஒரு தோட்டப்புறத்தில் இருக்கிறேன், ஒரு தோட்டப்புறத்தில் ஒரு வீட்டில் தங்கி இருக்கிறேன் என்றார். ஏன் என்று கேட்டேன். ஆஹ் மலேசிய தமிழர்களின் தோட்டப்புற வாழ்க்கை தொடர்பாக ஒரு புத்தகம் தொகுத்துக் கொண்டிருக்கின்றேன். அதற்காக ஆய்வு செய்வதற்காக ஒவ்வொரு தோட்டமாக சென்று அவர்கள் வீடுகளில் தங்கி அவர்கள் தரும் உணவுகளை உண்டு அங்கேயே சென்று ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். எனக்கு அவர் செய்யும் பணி மிக மகத்தான பணியாக தோன்றியது. பிறகு நான் இன்னொரு காலகட்டத்தில் உங்களை சந்திப்பதாக சொன்னேன். அந்த காலகட்டம் இதுதான். அதற்கு பிறகு நான் அவரை தொடர்பு கொள்ளவே இல்லை. ஆஹ் இப்பொழுதுதான் நான் அவரை நேரடியாக பார்க்கின்றேன். இரண்டாவது ரங்கசாமி அவர்கள். ரங்கசாமி அவர்கள் ஆஹ் ரங்க நதிக்கரை என்ற நாவலின் மூலமாக நான் ரங்க ரங்கசாமி அவர்களை கண்டடைந்தேன். ஆஹ் ஆரம்பத்தில் எனக்கு அந்த நாவல் நாவலின் மொழிநடை என்னை கவரவில்லை. அதற்கு காரணம் பல இருக்கின்றன. தொடர்ந்து தமிழ்நாட்டு படைப்புகளை வாசிப்பதால் இந்த அவரின் நாவலின் மொழி என்னை கவரவில்லை. பிறகு தொடர்ச்சியாக அடுத்த நாவல் அடுத்த நாவல் என்று செல்லும் போது ரங்கசாமி ஐயாவிடம் இருக்கின்ற ஒரு ஆளுமையை என்னால் கண்டுகொள்ள முடிந்தது. அவர் மலேசிய தமிழர்களின் இக்கட்டான வரலாற்று சூழ்நிலையை தனது நாவலின் வழி பதிவு செய்ய முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நான் தமிழ்நாட்டுக்கு சென்றிருந்த போது அல்லது தமிழ்நாட்டிலிருந்து ஜெயமோகன் இங்கே வந்திருந்த போது நான் அவரிடம் கேட்டேன், Malaysia வில் யாரை முக்கியமான படைப்பாளியாக கருதுகிறீர்கள் என்று கேட்டேன். ஜெயமோகனை அனைவருக்கும் தெரியும், அவர் எவ்வளவு தீவிரமான விமர்சகர் என்று. அவர் சொன்னார், நான் ரங்கசாமி ஒருவரைத்தான் நான் கருதுகிறேன் அவ்வாறு என்றார். ஏன் என்று கேட்டேன். அவர் சொன்னார், அவருடைய மொழி தமிழ்நாட்டு மொழியாக இல்லை, ஆஹ் அவரிடம் ஆழமான தத்துவ பார்வை இருப்பதாக நான் கருதவில்லை. ஆனால் அவர் உங்கள் வாழ்வை சொல்கிறார், உங்கள் வாழ்வை நேர்மையாக சொல்கிறார். அந்த வகையில் ரங்கசாமி ஒரு முக்கியமான எழுத்தாளர் Malaysia வில் என்று கூறினார். அதன் பிறகு ரங்கசாமி ஐயாவின் நாவல்களை தொடர்ந்து படித்து வாசித்து விமர்சித்து வந்து கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு முத்தம்மாள் பழனிசாமி அவர்கள். முத்தம்மாள் பழனிசாமி அவர்களை நான் கண்டுகொண்டது மிகவும் வித்தியாசமான ஒரு சூழல். மிக அண்மையில் தமிழ்நாட்டிற்கு நானும் நண்பர் சிவாவும் சென்றிருந்தோம் இயக்குநர்களை சந்திப்பதற்காக. அங்கே டைரக்டர் ராம் க கற்றது தமிழ் இயக்குனர் ராமை சந்திக்க சென்ற போது இலக்கியம் தொடர்பாக பேச்சு வந்தது.
ராம் கூறினார், உங்கள் ஊரில் முத்தம்மாள் பழனிசாமி எப்படி இருக்கிறார் என்று கேட்டார். நான் சொன்னேன், நாங்கள் யார் முத்தம்மாள் பழனிசாமி என்று கேட்டோம். அதை கேட்பதற்கு எங்களுக்கு கூச்சமாக இருந்தது. Malaysia வில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒருவரிடம் முத்தம்மாள் பழனிசாமி யார் என்று நாங்கள் அவர் கேட்கிறார் எங்களிடம், எங்களுக்கு தெரியவில்லை. நானும் சிவாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம், தெரியவில்லை என்று கூறினோம். அவர் Malaysia வில் இருக்கின்ற முக்கியமான எழுத்தாளர் என்று ராம் சொன்னார். அப்படியா என்று சொல்லிவிட்டு வந்து நான் நினைச்சேன் ராமுக்கு விஷயம் தெரியல சரியான்னு சொல்லிட்டு கடைசி நாள் தமிழினி பதிப்பகத்துக்கு சென்றோம். தமிழினி வசி வசந்தகுமார் ஒரு தீவிரமான விமர்சகர், தமிழ்நாட்டு எழுத்தாளர்களை ஒரு மையமாக கருதப்படக்கூடிய ஒரு விமர்சகர். ஜெயமோகனின் விஷ்ணுபுரம் நாவல்களில் நூறு பக்கத்திற்கு மேல் வேண்டாம் என்று புறக்கணித்த ஒரு விமர்சகர். அப்படிப்பட்ட விமர்சகரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், முத்தம்மாள் பழனிசாமியை தெரியுமா என்று கேட்டார். சொன்ன, யார் அந்த முத்தம்மாள் பழனிசாமி என்று கேட்டோம். அவர் உடனே நான் தான் உங்க புத்தகத்தை ப பதிப்பித்திருக்கிறேன் என்று கூறி நாடு விட்டு நாடு புத்தகத்தை கொடுத்தார். Malaysia வுக்கு வந்து வாசித்த போது நிச்சயமாக நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். இவ்வளவு ஒரு நுணுக்கமாக, ஒரு அழகியலோடு, ஒரு நகைச்சுவை உணர்வோடு ஒருவரால் Malaysia வில் எழுதி கொண்டிருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தி எட்டு. இது தெரியாமல் இருந்திருக்கிறோமே என்று வருத்தமாக இருந்தது. அதற்கு பிறகு அவரை தொடர்பு கொண்டு பேசி இப்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றார். இவ்வாறு தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் Malaysia வில் வரலாறு தொடர்பாகவும் அரசியல் தொடர்பாகவும் இயங்கக்கூடியவர்களை தமிழ் சூழலில் அறிமுகப்படுத்துவதே எங்கள் நோக்கம். அந்த வகையில் இந்த நிகழ்வு இங்கே கூடியிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ரங்கசாமி ஐயா அவர்கள் மிக அண்மையில் எழுதிய விடிந்தது ஈழம் என்னும் புத்தகத்தையும் இங்கே வெளியீடு செய்ய இருக்கிறோம். அந்த புத்தகத்தை இலவசமாகவே அனைவருக்கும் தருவதற்கும் அதேபோல் எல்லா கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் இந்த புத்தகத்தை தர திட்டமிட்டுள்ளோம். இதற்கான காரணத்தை நான் நான் சொல்ல வேண்டியுள்ளது. இது தொடர்பாக நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். Malaysia வில் தமிழ் சூழலில் ஏற்படும் எல்லா தேக்க நிலைகளுக்கும் மிக முக்கியமான காரண காரணமாக நான் ஒன்றை சொல்வேன். பல காரணங்கள் இருக்கலாம், பலரிடம் பல காரணங்கள் இருக்கலாம். என்னிடம் ஒரு காரணம் இருக்கிறது. அதில் Malaysia வில் தமிழர்கள் மத்தியில் புத்திஜீவிகள் குறைவு. இதை சொன்னால் எல்லாம் கோபப்படுவாங்க. ஆனால் நிச்சயமாக புத்திஜீவிகள் குறைவு. கல்விமான்கள் இருக்கின்றார்கள், அறிவாளிகள் இருக்கின்றார்கள், புத்திஜீவிகள் குறைவு. புத்திஜீவிகள்னா என்ன? இதுக்கு எனக்கு ஒரு டெபினேஷன் இருக்கு. யார் புத்திஜீவிகள்? எல்லாவற்றையும் விமர்சன கண்ணோடு பார்ப்பவர்கள், விமர்சன கண்ணோடு அணுகுபவர்கள், மாற்று கருத்துக்களை முன்வைப்பவர்கள். இது மலேசிய சூழலில் குறைவாக இருக்கின்றது. இந்த சூழல் மாறும் ஒரு கட்டத்தில் நிச்சயமாக மலேசிய தமிழ் சூழலில், அரசியல் சூழலில் நிச்சயமாக மாற்றங்கள் எழும் என்று நம்புகிறோம். இந்த சூழலை மாற்றக்கூடியவர்கள் நிச்சயமாக இளைஞர்கள். அதுவும் மேல்நிலை கல்விக்கூடங்களில் தமிழ் படிக்கும் இளைஞர்கள் இந்த மாற்றத்தை நிகழ்த்த முடியும். அவர்களுக்கு தொடர்ந்து இது போன்ற வரலாற்று தொடர்பான த தகவல்கள், இலக்கியம் தொடர்பான தகவல்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது எங்கள் எண்ணம். அந்த வகையில் இலங்கை தொடர்பான ஒரு சிறிய வரலாற்று நூலை அறிமுகம் செய்து அதை அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் தருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து எங்கள் திட்டங்களுக்கு ஆதரவு தர கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரதிநிதிகள் எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. ஆனா அவர்களால வந்து நம்முடைய மொழி, தமிழ் கல்வி, தமிழ் பள்ளிகள், சமயம், குடியுரிமை இவற்றையெல்லாம் வந்து மேலெடுத்து செல்லவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் செல்ல முடியும். மலாய்க்காரர்களுக்கு எந்த அளவுக்கு அனுமதி அளிக்க அளிக்கிறார்களோ அந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகளை கொண்டு போக முடியும். அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் கூட கொண்டு போக முடியாது. ஏன் கொண்டு போக முடியாதுனாக்க, மலாய்க்காரர்களுடைய உணர்வு நிலையில வந்து முழுமையான கொள்கை வந்து நம்மளுக்கு தெரியும். மலாய் மொழியில வந்து கத்துவானான் மலாயு, வெள்ளை சுப்ரீமசி, மலாயர்களின் ஆதிக்கத்துவம் என்ன வேணா சொல்லலாம். அதுக்கு தமிழ் சரியான தமிழ் சொல் வந்து அறிஞர்கள் சொல்லுவாங்க. அது போன்ற ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துட்டு நம்மளை வந்து ஒரு லெவலோட வச்சிருக்கிறது தான் அவங்களுடைய அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய செயலாக்கம், அவங்களுடைய திட்டம். இதிலிருந்து விடுபவதற்கான உண்டாக்கப்பட்ட ஒரு பெரிய போராட்டம் தான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்த ஹிண்ட்ரா பேரணி. இந்த ஹிண்ட்ரா பேரணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முன்ன சொன்ன ஒன்னாவது வந்து பெரியாருடைய தாக்கம், இரண்டாவது சுபாஷ் சந்திர போஸ், மூன்றாவது வந்து ஹிண்ட்ரா பேரணி. ஹிண்ட்ரா பேரணி பின்னணியில உண்டாக்கப்பட்ட எழுச்சி வந்து புதிய வடிவிலே மீண்டும் மக்களிடையே உலவி இந்த நாட்டிலே தமிழர்களுக்கும் சீனர்களுக்கும் மலாய்க்காரர்களுக்கும் ஒரே ஒரே வகையான வகையிலே எப்படி உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு இந்த நாட்டின் செல்வம் பகிர்ந்தளிக்கப்பட்டு வாழ்வியலில் மேம்பாடு அடைய வேண்டும் என்ற நோக்கம் தெளி தெளிவடைய வேண்டும், உருவாக வேண்டும். உதாரணமா நம் கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக எழுபதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் உள்ள நாட்டின் வளர்ச்சியை எடுத்து பார்த்தோம்னாக்க முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு சதவீதம் உயர்வடைஞ்சிருக்கு. நம்ம கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ப்ராடக்ட் எடுத்து பார்த்தாலும் சரி, தனிநபர் வருமானத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு சதவீதம் உயர்வு வந்து மிக ரொம்ப அதிகமானது. இந்த உயர்வுல வந்து இந்தியர்களுடைய வளர்ச்சி எடு எடுத்து பார்க்கிறப்ப வந்து குறிப்பிட்ட சாரார் வந்து உயர்வு அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஏறக்குறைய ஒரு நாற்பது சதவீத இந்தியர்கள் வந்து படு வீழ்ச்சி நிலையில் இருக்கிறாங்க. படு வீழ்ச்சி நிலைனாக்க முன்ன வந்து தோட்டப்புறங்களில் இருக்கும் பொழுது வந்து அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வாழ்வியல் சூழ்நிலைகள் வந்து முழுமையா தோட்ட மேம்பாட்டு மேம்பாட்டினால வந்து இவர்கள் அங்கிருந்து வெளியேக்கப்பட்ட வெளியாக்கப்பட்ட சூழ்நிலையில வந்து அவர்கள் வாழும் இடம், அவர்கள் வசிக்கும் அந்த சூழ்நிலைகள் வந்து அவர்களுடைய வளர்ச்சி நிலையை குறைவாக்கி உள்ளது.
இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு ஏறக்குறைய ஒவ்வொரு குடும்பம் வந்து கடனாளியாகத்தான் வாழ் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அதிகமான கடனாளியாக. இன்னைக்கு யாராச்சும் உங்களுடைய குழந்தைகள் வந்து ஏதாச்சும் டிப்ளமா கோர்ஸ் செய்யணும்னாக்கா முப்பதாயிரம் வழி முப்பதாயிரம் வழி கடனாளியாக தான் நீங்கள் அந்த கோர்ஸ் செய்ய முடியும். பிடி பிடிஎன் லோன்ட்டு காலேஜில் போன உடனே நீங்கள் கடன் இருக்கிற இபிஎஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நீங்கள் உங்களுடைய எது உங்களுடைய ஓய்வூதியமும் வந்து பாதிப்படைய சூழ்நிலையில வந்து அந்த திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆக நம்முடைய இந்த முன்னூற்றி ஐம்பத்தெட்டு சதவீத வளர்ச்சியில வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் இந்தியர்கள், சீனர்கள் எல்லாருமே உயர்வடைந்திருந்தாலும் பெரும்பான்மையான ஒரு ஒரு நாற்பது சதவீத இந்தியர்கள் வந்து சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. இப்ப இவர்கள் இதிலிருந்து விடுபடாவிட்டால் நம்முடைய இந்த இது போன்ற நிகழ்வுகள், நம்முடைய எழுத்து, நம்மளுடைய எழுச்சி இதெல்லாமே வந்து பயனளிக்காது. ஆக வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் வரலாற்றில் நம்முடைய அடையாளங்கள் என்ன? அடையாளங்கள் தான் நம்ம அடையாளங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப விஷயங்கள் இருக்கு. தமிழர்கள் என்றால் யார், அவருடைய பண்பாடு என்னது, அவருடைய வீரம் என்னது, அவருடைய மொழியாற்றல் என்னது, அவருடைய தன்மைகள் என்னது, ரொம்ப அதிகமா இருக்கு. இவற்றையெல்லாம் கொண்டுட்டு வந்து இன்னொரு பத்து வருடம் இருபது வருடத்துல நல்லா ஒரு தன்மானம் மிக்க, மரியாதை மிக்க, பண்புள்ள ஒரு தமிழர்களை உருவாக்க முடியும் என்றால் நாம் படைப்பது ஒரு அருமையான இலக்கியம். அதெல்லாம் நம்ம செய்ய முடியலைனாக்க நம்ம வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, இன்னும் நம்மளுடைய இன்னும் இன்னமும் சிந்தனை மாற்றமும் மறுமலர்ச்சியும் விழிப்புணர்ச்சியும் எழவில்லை என்று நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே உங்கள வந்திருக்கிறவங்க நீங்க எல்லாருமே எல்லாருமே நீங்க எழுத்தாளர்களா இருக்கலாம், படிப்பவர்களா இருக்கலாம், கருத்து சொல்பவர்களா இருக்கலாம். உங்களுடைய ஒரு ஆழமான, நவீன் சொன்னார், ஒரு ஆழமான விமர்சன கொள்கை தேவைப்படுது. நான் பேசுவதோ யார் பேசுவதோ எழுதுவதோ பிரச்சனை கிடையாது. இந்த சமூகத்தை மேம்பாடு அடைய சொல்லும் மேம்பாடு அடைய வைக்க வேண்டுமானால் அதற்கு உங்களுடைய விமர்சன கண்ணோட்டம் மிகவும் முக்கியம். விமர்சனம் என்பது ஒருத்தர் அடிச்சு போட்டு நீங்க மட்டமனம் திட்டுறது கிடையாது. அவர்களுடைய அவர் எப்ப மீண்டும் எப்படி அவர் சிறப்பாக எழுத முடியும், அவருடைய எழுத்துக்கள் எப்படி நம்முடைய ஒரு புதிய உந்துதலை விழிப்புணர்ச்சியை உண்டாக்க முடியும் என்ற வகையிலே பார்க்க வேண்டும். அதற்கு அப்பாற்பட்ட வகையிலே மற்ற வகையில் எப்படி நமது சமுதாயத்தை உயர்த்துவதற்கு, ஒற்றுமையாக்குவதற்கு, ஒன்றுபடுவதற்கு, பண்பாட்டை நல்ல நிலையை கொண்டு செல்வதற்கு எப்படி வழிவகுக்க முடியும் என்பதை நாம் காண வேண்டும். ஆகவே நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப அதிகமான வேலைகள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் நம்மால் செய்ய முடியும். சற்று முன்பு ஐயா தமிழ்மணி வந்தாரு, இருக்காரா? அவரெல்லாம் ஒரு அருமையான எழுத்தாளர். அவரெல்லாம் நினைச்சாருன்னா நல்ல சிறப்பான வகையிலே ஒரு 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 முற்போக்கான வகையில எழுத முடியும். அவரை போன்றவர்களெல்லாம் தீவிரமாக எழுத வேண்டும். அவர் எழுதும் அவர் மட்டும் இல்லை, நாம் எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் பயன் கொடுக்க வேண்டும். சும்மா தாறுமாறா எழுதக்கூடாது. தாறுமாறா எழுதுனா நம்ம விமர்சிக்கணும் அப்பப்ப. ஆக அந்த வகையில வந்து இன்னைக்கு இங்க வந்திருக்கிற இந்த இந்த இவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் ஓகே பேசுறவங்க பேசாத உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். நீங்களும் அது போன்ற வகையிலே எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இறுதியாக நான் ஒன்று சொல்ல வேண்டும். ஓகே, செம்பருத்தி மாத இதழ் வந்து எங்களுக்கு சில சில கோட்பாடுகள் இருக்கின்றன. ஒன்று வந்து உஷாவுக்கு வந்து தமிழே தெரியாது, ஆனா உஷாவுக்கு வந்து உணர்வு இருக்கு. ரொம்ப தீவிரமான பெண்மணி. தமிழ் அறவாரியத்திலிருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து தீவிரமானவங்க. என்னன்னாக்க ஏதாச்சும் செய்யணும், குழந்தைகளை கூட்டிட்டு போய் காட்டுல நினைக்கிற போன ரெண்டு மூணு வருஷத்துல வந்து இருபது முப்பது முறை போய் காட்டுங்களுக்கு தமிழ் பள்ளிக்கூட மாணவர்களை கொண்டு போயிட்டு இயற்கையோட கலந்து பல நடவடிக்கைகளை செய்யற ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்க. ஆக செம்பருத்தி மாத இதழ் வந்து சில சில கட்டுப்பாட்டோடு வெளிவரும் ஒரு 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 மாத இதழ். அந்த மாத இதழை வந்து முன் முன்னின்று வழி நடத்துறது வந்து ஆக்சுவலி பசுபதி இல்லைன்னா அதை அதை செய்ய முடியாது. நான் நினைக்கிறேன் கடந்த பத்து வருடங்களை நாங்கள் ஏறக்குறைய ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வெள்ளிக்கு மேலே செலவு பண்ணியிருப்போம். அதுல லாபமே கிடையாது. நீங்க எல்லாரும் முடிஞ்சிச்சுன்னா செம்பருத்திக்கு வந்து நீங்க சந்தாக்காரரும் ஆகி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமா நாங்க கருதுறோம். ஏன்னா அது ஒரு ஆழமான தாக்கத்தை வந்து அரசாங்கத்தில் உண்டு பண்ணி வருது. எதை படிக்கிறாங்களோ இல்லையோ செம்பருத்தியை படிச்சுட்டு அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. மாசம் மாசம் ஒரு லெட்டர் வந்துடும் எங்களுக்கு. ஓகே, இந்த இது எக்ஸ்பிளைன் பண்ணி இப்போ வந்து ரெண்டு லீகல் கேஸ் இருக்கு எங்க எங்க இது மேல. உங்களுக்கு தெரியாது ஏன் போட்டிருக்காங்கன்ட்டு. பட் நாங்க வந்து எழுதுறதை வந்து நிப்பாட்ட முடியாது. அவங்களே நிப்பாட்ட சொன்னா கூட நிப்பாட்ட மாட்டோம். பட் எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு புதிய கருத்துக்களை கொண்டு வந்து மக்களிடையே பரப்பி விழிப்புணர்ச்சியை உண்டாக்க வேண்டும். அந்த விழிப்புணர்ச்சியின் பின்னணியிலே சமூகம் முன்னேற வேண்டும். அவ்வளவுதான். இந்த காலகட்டத்தில் நம்ம நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியும்னா இப்படி செய்வதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.